வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
சார், இப்போ MONTHA புயல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டே இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுதுங்க சார். புயலினுடைய தற்போதைய அமைப்பு எப்படி இருக்கு? எவ்வளவு தூரத்துல இருக்கு? அதுல இருந்து ஆரம்பிச்சாலும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. அதாவது புயலானது இப்போ இந்த பேசப்படக்கூடிய நேரத்துல சரியாக சென்னைக்கு கிழக்கே இருக்கு. சரியாக 13 அட்சரேகைக்கு வந்து விட்டது. காலை 8:30 மணிக்கெல்லாம் 12ல இருந்துச்சு, 12.8க்கு வந்துச்சு. இப்போ 13 வட அட்சரேகைக்கு வந்துருச்சு. அப்படின்னா சென்னைக்கு நேர் கிழக்கே இருக்கு. எவ்வளவு தூரம்னா 450 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இதுதான் அதிகபட்ச நெருங்கும் தூரம், அவ்வளவுதான். இனிமேல் தூரம் அதிகரிச்சுட்டே போகும். நம்மை விட்டு விலகி ஆந்திர பிரதேசத்துக்கு போகும். ஆனால் மழை விலகாது.
சார், நம்ம முன்னாடி முன்னாடி பேசும்பொழுது நீங்க 300, 350 வரைக்கும்.
அதாவது கரெக்ட், 300 350 வரைக்கும் வரணும். இப்ப 100 கிலோமீட்டர் கம்மியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நேற்றைக்கு ரொம்ப போராடி 6 கிலோமீட்டர் வேகத்துல வந்துட்டு இருந்துச்சு.
ஓகே.
மேலடுக்குல இருந்தக்கூடிய ஒரு எதிர்ப்பின் காரணமா போராடி வந்துகிட்டு இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த நிகழ்வு மையம் வந்து அங்கதான் இருக்கு.
ம்.
இடையில் ஏற்பட்ட ஒரு, அதாவது ஒரு நீண்ட ஒரு சுழற்சியை அமுக்குனா என்ன, ஒரு பலூனை நீண்ட பிதுக்குனது மாதிரி நீள்வட்டமா மாறிடுச்சு மதியம்.
Okay, okay. ம்.
ஆனால் அந்த வட்டத்திலிருந்து நம்ம கணக்கு எடுத்துக்க முடியாது.
ம்.
அதாவது ஒரு காற்று, அதாவது நேரடியா வட்டமா சுத்தாம நீள்வட்டமா ஆயிடுச்சு. ஆனா புயல் மையம் அங்கதான் இருக்கு.
ம்.
காரணம் என்னன்னா, மேலடுக்குல இருக்கக்கூடிய 5800 மீட்டர் உயரத்துல இருக்கக்கூடிய ஒரு காற்று அதை வந்து உயர வரவிடாம, உயரம் விடாமல் தடுத்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். எல்லா புயலும் பாத்தீங்கன்னா 14 கிலோமீட்டர், 15 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டருக்கு மேலதான் இருக்கும்.
ம்.
ஆனா இந்த புயல் 5800 மீட்டர், அதாவது 5.8 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல உயராதுன்னு சொன்னோம். அதே உயரத்துல தான் இருக்கு. அங்க எதிர் திசையில ஒரு காற்று, எதிர் திசைன்னு சொல்ல முடியாது, இந்த இதோட சுழற்சி திசைக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு மேலடுக்குல கிழக்கிலிருந்து வருது ஒரு வலுவான காற்று.
ம்.
இந்த சுழலும் போது என்ன ஆகும்னா, தெற்கிலிருந்து வடக்கு போய் மேற்கு நோக்கி காற்று வரும்.
<clears throat>
அங்கு கிழக்கிலிருந்து வலுவான காற்று மேலடுக்குல பயணிச்சிட்டு இருக்கு. 7000 கிலோமீட்டர், அது 6000ல இருந்து 9500 வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆகவே அந்த கிலோமீட்டர் உயரத்துல கூடிய காற்று என்ன செய்யுதுன்னா, இந்த புயலை வட்ட வடிவத்திலிருந்து நசுக்குது கிழக்கிருந்து வந்து. அப்ப என்ன ஆகும்னா, கொஞ்சம் நீள்வட்டத்துக்கு மாறி சென்னையை ஒட்டி கூட நீங்க எல்லாம் அந்த நீங்க அடிக்கடி பார்க்கக்கூடிய அந்த விண்டி ஆப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும், நசுங்கி இருந்திருக்கும்.
ம்.
காலையில ஒரு நீள்வட்டமா இருந்திருக்கும். ஆனா மையம் அங்கே இருக்கும், மையத்துல ஒரு சுழற்சி இருக்கும், வந்து சுழன்று இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி நெருங்கி வந்ததன் காரணமா தான் மழைப்பொழிவு கொடுத்தது.
ஓகே, ஓகே.
காலையில எல்லாம் மழைப்பொழிவு இருந்துச்சு, சென்னைக்கும் கொடுத்தது, திருவள்ளூர் மாவட்டத்துக்கும் கொடுத்துச்சு.
ம்.
இனிமேல் அது வந்து அந்த அதிலிருந்து அந்த காற்றோட அது கட் பண்ணிடுச்சு. அது முயற்சி செய்த பொழுதுதான் அது வந்து என்னாச்சுன்னா நீள்வட்டமா ஆனிச்சு. ஆனால் இப்போ அது உயரத்துக்கு போக முடியாம அதே உயரத்துல 5500 கிலோமீட்டர் 5500 மீட்டர் உயரத்திலேயே 5.5 கிலோமீட்டர் உயரத்திலேயே அதே உயரத்துல குறைவான உயரத்துல இந்த நிகழ்வு போயிட்டு இருக்கு.
ஓகேங்க சார். ஓகே.
இதனாலதான் இந்த குறைவான உயரம் இருக்கிற காரணத்தினாலதான் புயலை சுத்தி மழை இல்லை, புயலோட கிழக்கு பகுதி மட்டும்தான் மழை பெய்யுது. இப்போ மேற்கு பகுதி, மன்னிக்கவும், புயலோட மேற்கு பகுதி மட்டும்தான் மழை பெய்யுது.
ம். ஓகே. ஓகே.
காரணம் என்னன்னா, ஒரு புயல் உயரமாக போனால் உயரே போக போக அங்க என்ன செய்யும்னா குளிர்ச்சி கிடைக்கும். மேலே போய் குளிர்ந்து குளிர்ந்து சுற்று வட்டாரத்துல பரப்பி பரப்பி மழைப்பொழிவு ஏற்படுத்தும்.
ம்.
ஆனால் இது கடல்ல இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு கரை ஏற்றக்கூடிய காற்றை குளிர்விப்பதற்கு உயரம் இல்லாத காரணத்தினாலே குளிர் அலையை தேடுகிறது. அப்போ என்ன ஆகுதுன்னா, மேற்கிலிருந்து பாலக்காட்டு கணவாயில் மற்றும் மைசூர் பகுதியிலிருந்து, அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட பொள்ளாச்சி வழியாக, அதே போல மைசூர் வழியாக, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் வழியாக வரக்கூடிய அந்த அரபிக்கடல் குளிர்காற்று. இந்த அரபிக்கடல் குளிர்காற்று ஏன் இங்கிருந்து வருது? குளிர்காற்று இமயமலையில தான் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆந்திர பிரதேசத்துக்கு வடக்கே, தெலுங்கானாவிற்கு வடக்கே உயரழுத்தம் இருக்கிறது. அரபிக்கடல்ல ஒரு புயல் இருக்கு, அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருக்கு. இந்த அரபிக்கடல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்ன செய்யுதுன்னா, காஷ்மீர்ல இருந்து அந்த இமயமலை போய் குளிர்காற்றை எடுத்து அதுல சுழன்று கொண்டிருக்கு, தீவிரம் இல்லாம. அதுல இருந்து சுழன்று வரக்கூடிய காற்று தான் அரபிக்கடலிலிருந்து வங்கக்கடலுக்கு வருது. அப்ப எங்கிருந்து வருது? இமயமலையிலிருந்து காற்று அரபிக்கடல் போய் அந்த புயலுக்குள்ள சுழன்று வரும்பொழுது இது ஈர்க்கிற காரணத்தினால மேற்கிலிருந்து வருது. அப்போ ஒரு குளிர்ச்சியான காற்று. இந்த காற்றை நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். கடும் நடுங்கும் குளிரா இருக்காங்க மேற்கே. ஆனால் மழைப்பொழிவும் கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா தரைப்பகுதியில் ஏறும்பொழுது தரை வெப்பத்தால் மழைப்பொழிவு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த குளிர்காற்றும் கூட மழையா மாறிட்டு இருக்கு. தொடர் மழைப்பொழிவு எப்படி இப்ப திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பொழிந்து கொண்டிருக்கோ அதே போல நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தொடர் மழை, சாரல் மழை எல்லாம் பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்ப கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் பாத்தீங்கன்னா இது பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 4.5-5 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தூறல் மழை பொழிவு, மேகங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன மேலடுக்குல. காலையெல்லாம் கடும் காற்றா இருந்துச்சு. 60 கிலோமீட்டர் வேகத்துல காற்றோட தென்னை மரங்கள்லாம் வளைந்து நெளிந்து ஆடியது. அதோட தூறல் இருந்துச்சு. இப்போ காற்று இல்லாத நிசப்தமான ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மேற்கிலிருந்து வரக்கூடிய இந்த குளிர்காற்று தான் மேற்கிலிருந்து, அதாவது இங்கிருந்து போய் சென்னை கிட்ட போகும் பொழுது அதுல சுழன்று நெல்லூர் வழியா தெற்கு நோக்கி வரக்கூடிய காற்றை தான் குளிர்விக்கிறது. அதனாலதான் இந்த புயலுக்கு மேற்கு புறம் மழை பொழிகிறது, வடக்கு புறம். இப்ப இது போய் காக்கிநாடாவுல கரை கடந்தால் கூட காக்கிநாடாவுல என்னடா வந்துச்சா புயலு கரையை காணும்னு சொல்லுவாங்க. காக்கிநாடாவுல காற்றும் இருக்காது, மழையும் இருக்காது. ஏன்னா இது கரையை கடக்கும் பொழுது அங்கே செயலிழந்து கரையை கடக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த காக்கிநாடாவிற்கு கிழக்கு புறம் தான் மழைப்பொழிவையை கொடுக்கும். அதாவது அமலாபுரம், பீமாவரம், தாடைப்பள்ளிக்கூடம், ஏலூரு மற்றும் விஜயவாடா மாநகரம், விஜயவாடா மாநகரம் மற்றும் தலைநகர் பகுதி அதாவது ஆந்திர பிரதேச தலைநகர் அமராவதி, குண்டூர் இந்த பகுதிக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஓங்கோல் நெல்லூரிலிருந்தே தடாவிலிருந்து மழை தான். தமிழ்நாட்டிற்கு கொஞ்சம் மழை குறைவே தவிர தடாவிலிருந்து விசாகப்பட்டினம் வரைக்கும் மழை. ஆனால் இந்த நிகழ்வுக்கு மேற்கு புறம் தான் மழை அதிகமாக இருக்கும் என்பதனால இது அமலாபுரம் அருகே தான் கரை கிடக்க போகுது. காக்கிநாடா கிட்ட கரை கிடக்காது. அமலாபுரம் அதாவது காக்கிநாடாவிற்கு ஏனாம் இருக்குல்ல, புதுச்சேரியின் பகுதியாக ஏனாமிற்கு மேற்கு புறம் இருக்கக்கூடிய பீமாவரம் அருகே இருக்கக்கூடிய பீமாவரத்திற்கும் அமலாபுரத்திற்கும் இடையே நர்சாபுர் அருகே கரை கடக்கலாம். இதனால இதற்கு மேற்கே உள்ள கிழக்கு கோதாவரி மாவட்டத்தை காட்டிலும் மேற்கு கோதாவரி மாவட்டம் கிருஷ்ணா மாவட்டத்துக்கு தான் அதீத மழைப்பொழிவு, தெலுங்கானாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
சார், இதுல வந்து கரையை கடக்கும்போது ரொம்ப அதிகமான காற்று வீசும் அப்படின்னு இதுவரைக்கும் வந்த தகவல்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அதுல மாற்றம் தென்படுதா?
நம்ம ஏற்கனவே சொன்னோம், அதாவது ஒரு புயல் உயரமாக போகும் பொழுது அதுக்கு அழுத்தம் அதிகமாகும், அழுத்தம் அதிகமாகும். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் தான் அழுத்தம் வந்து ரொம்ப அது குறையல. அதாவது 997, 98, 995 இப்படிதான் இருக்கு. இருக்கக்கூடிய புயல் வேகம்னு சிவியர் சைக்ளோன்னாலே மிக 900க்கு கீழே வந்திருக்கும். அதாவது 998 தான் இருக்கு இப்போ. அதுக்கு கீழே வந்திருக்கணும். ஆனா அழுத்தத்தை பாத்தீங்கன்னா குறைவா இருக்கிறதுனால பரப்பில் அதாவது விட்டத்துல அதிகமா இருக்கு, கண்ணோட விட்டம் பெருசா இருக்கு. அப்ப என்ன ஆச்சுன்னா பரப்பில் அதிகமா இருக்கு புயல். அதனால என்ன ஆகும்னா கடல்ல கூட பெருசா மழை இல்லை. கடல்ல பெய்யுற மழைப்பொழிவை காட்டிலும் கிழக்கு பகுதியில் உள்ள பகுதி தான் மழை. இதெல்லாம் என்ன காரணம்னா உயரம் குறைவாக இருக்கிறது தான் காரணம். இரண்டு புயல் இருக்கு, அரபிக்கடல்ல ஒரு புயல் இருக்கு, இங்க ஒரு புயல் இருக்கு. ஆகவே இந்த புயல் சிவியர் சைக்ளோனா மாறினால் கூட கரையேறும் பொழுது செயலிழந்து விடும். கரை ஏறுறதுக்கு முன்னாடியே கரையில காற்றே இருக்காதுங்க. நீங்க பாருங்க, காக்கிநாடாவுல பெரிய அளவிலே சேதம் இருக்காது, காற்றால் பெரிய அளவிலே சேதம் இருக்காது. ஆனா சேதம் இருக்கும். ஒரு சின்ன புயல் 65 கிலோமீட்டர், 75, 80 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கும் பொழுது சேதம் இருக்கும். ஆனால் 110 கிலோமீட்டர் வேகத்தை அடித்த புயல் போல அங்க தெரியாது. சாதாரண புயலாகத்தான் அது கரை கிடக்கும். புயல் காட்டிலும் மழை பொழிவு தான் அதிக பாதிப்பை கொடுக்கும் ஆந்திர பிரதேசத்துல.
நான் இப்ப இந்த மழை
குறிப்பா நெல்லூரிலிருந்து நம்ம கரையை கடப்பது காக்கிநாடாவை நம்ம விட்டுலாம், அங்க வந்து மழையே பெருசா இருக்காது காக்கிநாடாவிலேயோ அமலாபுரத்திலேயோ.
ஓகே.
அதற்கு மேற்கே தான் அதிக மழை இருக்கும். அதனால விஜயவாடாவை மையமாக வைத்து மழைப்பொழிவு எல்லாம் அமையும். ஒட்டுமொத்த வங்க கடலோர ஆந்திர பிரதேசத்தோட அந்த பீமாவரம், அந்த ராஜமுந்திரியோட அதுக்கு கிழக்கு மேற்கு பகுதியில் மட்டும்தான் அதிகமான மழை இருக்கும். பீமாவரம் சுற்றுவட்டார பகுதி அப்படின்னு வச்சுக்கலாம்.
சார் இதுல
காரணம் என்னன்னா இது பெரிதா தீவிரமடைவதற்கு போதுமான சுற்று வட்டாரத்துல அதுக்கு சாதகம் இல்லை. காற்று வந்து தடுக்குது, டெவலப் தீவிரமாக முடியாம குறைக்குது, மண்டையை தட்டுது மேல் காற்று அப்படிதான் சொல்லலாம், புரியும்படியா சொல்ல போனா.
ஓகே. இதுல இப்போ ஆந்திரால எந்த பகுதிகள்ல எவ்வளவு மழை வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள்ல எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க சார்?
தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. கடும் மேகமூட்டத்துடன் இருக்கிறது, மிரட்டி கொண்டிருக்கு. எங்க பார்த்தாலும் மழை வரும் போல அச்சப்பட்டு கொண்டிருக்கிறாங்க விவசாயிகள் கூட. ஆனால் மழை எங்க மட்டும்தான் பெய்யும்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்குள்ள மேற்கு தொடர்ச்சி மலை. காரணம் என்னன்னா, இந்த நிகழ்விற்கு அரபிக்கடலிலிருந்து காற்றை ஈர்க்கிறது. அரபிக்கடலுக்கு எங்கிருந்து காற்று வருதுன்னா இமயமலையிலிருந்து அரபிக்கடலுக்குள்ள வந்து வருது. இதனால அரபிக்கடலிருந்து வரக்கூடிய அந்த காற்று அங்கே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு அங்கே வந்து வெப்பமடைந்து வந்தாலும் அங்கே வந்து மீண்டும் கடல் நீராவினால கொஞ்சம் வெப்பமடைந்து, அதாவது குளிர்ந்த காற்றும் வெப்பமடைந்து நீராவியும் எடுத்துட்டு வருது. அங்க வந்து கேரளாவுல மரங்களால் மழைப்பொழிவை கொடுத்துட்டு அதை தாண்டி வரும்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெப்பத்தால வரும் வழியிலேயே அந்த கிடைக்கக்கூடிய வெப்பத்தை வைத்து மேற்கு மாவட்டங்கள்ல மட்டும் மழை பெய்து கொண்டிருக்கு. பெரிய மழை இல்ல, சும்மா ஒரு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டருக்குள்ளதான் இருக்கும், பெருசா இருக்காது. ஆனால் வால்பாறையில கொஞ்சம் கனமழை இருக்கும், ஒரு 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம் வால்பாறையில. நீலகிரி மாவட்டத்துல மேற்கு பகுதி, அதாவது கூடலூர், பந்தலூர், அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். அதே போல தென் மாவட்ட கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் ஒரு 15 சென்டிமீட்டர் வரைக்கும் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுக்கலாம். அப்படியே தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி அங்க நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இடுக்கி அணைக்கட்டு பகுதி, இந்த கேரள எல்லையோர் எப்படி தென்மேற்கு பருவமழை எங்கே பெய்யுமோ அந்த இடத்துல, தென்மேற்கு பருவமழை எங்க சாரலை கொடுக்குமோ அங்கே கொஞ்சம் உள்ளே வந்து தாராபுரம் வரைக்கும் கூட மழைப்பொழிவை, தூறல் சாரல் மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு. உள்ளே ஈரோடு மாவட்டத்துக்கு கூட தூறல் சாரலை கொடுக்குது, கோயம்புத்தூர் மாநகரத்துக்கு கூட கொடுக்குது. அதற்கு அடுத்தபடியா உள்ளே வந்தீங்கன்னா வறண்டு தான் இருக்கும், மழை இருக்காது. எந்த மாவட்டத்திலையும் பெருசா மழை இருக்காது. அப்படி இருந்தா எங்காவது இருக்கக்கூடிய எங்காவது கொஞ்சம் லேசா தூறலோ நினைக்க மழை தான் இருக்கும். அடுத்த மழை எங்கன்னு பாத்தீங்கன்னா மாமல்லபுரத்துக்கு வடக்கே மட்டும்தான் மழை இருக்கும். ஏற்கனவே மதியத்துல பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி ஒட்டி கொஞ்சம் மழை கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த மழை இனிமேல் இருக்காது. இனிமேல் மழைன்னா எங்க இருக்கும்னா தென் சென்னையை விட வட சென்னை, சரியா சொல்லப்போனா சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தோட திருவள்ளூரோட கிழக்கு பகுதி தான், மேற்கே இருக்காது. அதாவது திருவள்ளூர் மாவட்டத்தோட திருவள்ளூருக்கு கிழக்கே, ஊத்துக்கோட்டைக்கு கிழக்கே, ஆந்திர பிரதேசத்துல திருப்பதிக்கு கிழக்கே, நம்ம வட சென்னை, அதாவது என்ன சொன்னா கொளத்தூர் மற்றும் அப்படியே தாம்பரத்துக்கு வடக்கே தான் மழையே இருக்கும். தெற்கே இருந்தாலும் தூறல் சாரல தான் இருக்கும். பாரிஸ் கார்னருக்கு வடக்கே காசிமேடு, பாரிஸ் கார்னர், அப்படியே அம்பத்தூர், அண்ணா நகர் இந்த பகுதிக்கு வடக்கே மழை இருக்கும். கும்மிடிப்பூண்டி, பழவேற்காடு இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு கொடுக்கலாம். இதுவரைக்கும் அங்க தூறல் தான் கொடுத்துட்டு இருக்கு. காலையில கூட கொஞ்சம் மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவு கொடுத்து இப்ப தூறலை கொடுத்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த நிகழ்வு சென்னைக்கு கிழக்கே இருக்கிறது. கொஞ்சம் வடக்கே போனாதான் இந்த காற்று குவிதல் என்பது மேற்கேயும் தெற்கேயும் அமையும். கண்டிப்பாக இன்றைக்கு இரவு ஒரு 7 மணிலிருந்து நாளை காலை 7 மணி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு, கூடுதல் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தோட பகுதிகள் கிழக்கு பகுதியும் வட சென்னை மட்டும்தான். வட சென்னையிலையும் உள்ளே இருக்காது, அதாவது பூந்தமல்லியோ அதற்கு மேற்கேயும் இருக்காது காஞ்சிபுரம் மாவட்டத்துல. இருந்தாலும் அப்படி தூறலாகத்தான் இருக்கும், பெருசா இருக்காது. பெரும்பாலும் கடலோர சென்னை, அதுலயும் வட சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தோட வடகிழக்கு பகுதி, தடா ஒட்டி உள்ள பகுதி, ஊத்துக்கோட்டைக்கு கிழக்கே உள்ள பகுதி, இதுதான் மழை இருக்கும். ஆந்திராவில இதே போல எப்படி ஊத்துக்கோட்டையிலிருந்து ஒரு கோடு போட்டா ஹைதராபாத் வரைக்கும் இதற்கு கிழக்கே மட்டுமே இருக்கும். விஜயவாடா முக்கியமா அதிக மழை பொழிவு, இங்கதான் அதிக மழை இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம சொல்லக்கூடிய வட சென்னையில ஒரு 10 சென்டிமீட்டர் பெய்யறதே ரொம்ப அதிகம், ரேர். 15 சென்டிமீட்டருக்கு எதிர்பார்க்கலாம் எங்காவது ஒரு சில இடங்கள்ல. பரவலா பெருசா மழை இருக்காது. 15 சென்டிமீட்டருக்கு மேல மழை இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த மழை எங்கதான் இருக்கும்னா வட சென்னையிலையும் திருவள்ளூர் மாவட்ட எல்லையோரத்துல மட்டுமே இருக்கும். வடக்கே பெரும்பாலும் திருவள்ளூர் மாவட்டத்தோட கும்மிடிப்பூண்டிக்கு வடக்கு, அதை எண்ணூர், அதே போல மீஞ்சூர், அதற்கு வடகிழக்கு தான் மழைப்பொழிவு. அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேல கிடைக்காது. அந்த மழைப்பொழிவு இதுவரை கிடைக்கல. இரவு 7 மணிலிருந்து நாளை காலை 7 மணிக்குள்ள கிடைக்கும்.
ஓகேங்க சார். இதுல நிறைவாக ஒரு விஷயம், மீனவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஏதாவது இருக்கா? ஏன்னா புயல் மேலிருந்து அழுத்தப்பட்டாலும் கூட காற்று வேகம் எந்த அளவுக்கு குறையும் இல்ல அதிகரிக்குமா? கடலுக்கு போகலாமா வேண்டாமா? இதுல தகவல்கள் எப்படி இருக்கு?
அதாவது கடலுக்குள்ளர நிகழ்வு இருக்கு, கடல் கடும் சீற்றமா இருக்கு. கடலுக்குள்ளர காத்து அதிகமா இருக்குங்க. கடலுக்குள்ளர 110 கிலோமீட்டர் வேக காற்று இருக்கும். கரை ஏறும்பொழுதுதான் செயலிழக்கும். கடலுக்குள் காற்று இருக்கும். கரையை மொத்தமே கலக்கி கொண்டிருக்கு. கடல் அலை வந்து கரையை கடக்கக்கூடிய இடத்துல அலையும் அதிகமா எந்திரிக்கும். ஆனா காற்று உள்ள இருக்காது. கரையை தொட்டதும் செயலிழக்கும். அப்படிதான் நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று உள்ளே இருக்காது, ஆனால் கடல் அலை எழுச்சி அதிகமா இருக்கும். போட்டெல்லாம் ஒன்றோடு ஒன்று மோறும். ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேசத்தோட காக்கிநாடா துறைமுகம், நர்சாபூர் துறைமுகம், மசூலிப்பட்டினம் துறைமுகம், ஒங்கோல் மற்றும் அப்படியே ரேப்பள்ளி, அப்படியே நெல்லூர் வரைக்கும் உள்ள எல்லா துறைமுக பகுதிகளிலையுமே அலை அதிகமா இருக்கும், அலை எழுச்சி இருக்கும். தமிழ்நாட்டோட துறைமுகத்துல எல்லா துறைமுகங்களுமே இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து வடக்க போறதுனால இந்த ராமேஸ்வரத்துல எல்லாம் கடல் கொஞ்சம் உள்ள கூட வாங்கலாம். ஏனென்றால் காற்று போகும், தண்ணீரை வடக்கு நோக்கி தள்ளும். அதனால கடல் கொஞ்சம் உள்ள கூட வாங்கலாம். திடீர்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு ராமேஸ்வரம் கடல் உள்வாங்கியது அப்படின்னு கூட தகவல் வரலாம், கொஞ்சம் உள்வாங்கும். ஆனால் காற்று கடல்ல இருக்கும். கடல் காற்றை உள்ளே தள்ளுறதுனால தண்ணி தான் உள்ள போகுமே தவிர கடலுக்குள்ள காற்று இருக்கும். டோட்டல் ஒட்டுமொத்த வங்கக்கடலுமே கடும் சீற்றமா இருக்கும், காற்று இருக்கும். அரபிக்கடலையும் அதே போலதான். தமிழ்நாட்டு மீனவர்கள் இப்போ அரபிக்கடல போய் தங்கியிருந்து மீன் பிடிப்பாங்க. ஏன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டாலே அக்டோபர் 1ல இருந்து போயிடுவாங்க. அங்கேயும் கடுமையா கடல் சீற்றம் இருக்கும். அங்க ஒரு நிகழ்வு இருக்கு. அந்த நிகழ்வுல இருந்தா வங்கக்கடலுக்கு காத்து வருது. ஒட்டுமொத்த முக்கடலுமே கடும் சீற்றமா இருக்கும். இந்த நிகழ்வு கரை கடக்கும் வரைக்கும் போக வேண்டாம் நம்ம அதாவது கரை கடந்தாலும் உள்ளே இருந்து காற்றை கடல்ல இருந்து இழுத்துட்டே இருக்கும். முற்றிலுமா செயலெடுக்கிறது 2ஆம் தேதி தான்.
கண்டிப்பாக 29ஆம் தேதி 30ஆம் தேதி வரைக்கும் கடலுக்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. அரபிக்கடலை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி நவம்பர் 1ஆம் தேதி தான் இது கரையை கிடக்குது. குஜராத் கரை கடந்து அப்படி இமயமலை பகுதியை நோக்கி போகுது. அரபிக்கடலையும் இந்த காற்று இருக்கும் என்பதனால அங்கேயும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி வரைக்கும் அரபிக்கடலையும் மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது. அதுக்கப்புறம் நீங்க 5ஆம் தேதி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு 4-5 நாள் கடலுக்குள் போகலாம். 5ஆம் தேதி அடுத்த நிகழ்வுன்னா 5ஆம் தேதி தான். அதுவும் வளிமண்டல சுழற்சியா இருக்கும். ஆரம்பத்துல பெருசா இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமா தான் தீவிரமடையும் அடுத்த நிகழ்வு.
சார், இந்த வடகிழக்கு பருவமழை
இதுல எச்சரிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டிலிருந்து கொல்கத்தா போறவங்களுக்கு தான் பிரச்சனை.
சார், இந்த வடகிழக்கு
யாராவது ரயில் புக்கிங் பண்ணியிருப்பாங்க, ஹவுரா கோரமண்டல் இந்த ரயில்ல முன்பதிவு செய்திருந்தால் கண்டிப்பாக ரயில் போக்குவரத்து துண்டிக்கப்படும், ரத்து செய்யப்படும். மாற்று வழியில வேணா இயக்கப்படலாம். ஆனால் விஜயவாடா வழியாக இயக்கப்படுவதற்கு சாதகம் இல்லை. இங்கிருந்து ஆந்திர பகுதியில நுழைஞ்சாலே ஒட்டுமொத்தமாகவே வெள்ள பாதிப்பு இருக்குது விஜயவாடா வரைக்கும். அப்புறம் விஜயவாடாவில இருந்து சாமல்கோட் மற்றும் விசாகப்பட்டினம் வரைக்குமே அங்கேயும் பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு மழை இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமா இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேச ரயில் போக்குவரத்தையும் பாதிக்கும். அதனால கொஞ்சம் ஆந்திர பிரதேசம் தான் இப்ப எச்சரிக்கை. என்ன, தமிழ்நாட்டிலிருந்து எங்க இருந்தாலும் அவரோட தமிழர்கள் எங்கேயோ பயணம் மேற்கொண்டிருப்பாங்க. ரயில் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு கண்டிப்பாக ரயில் ஒரு வாரத்துக்கோ அல்லது 4 நாட்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு 4 நாட்களுக்காவது ரயில் போக்குவரத்தை தடை விதிக்கும் அளவிற்கு ஆந்திர பிரதேசத்துல வெள்ள பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது.
நிறைவா ஒரு விஷயம் சார். இப்போ அதுல விவசாயிகள் இப்போ இந்த பருவமழை ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் சில அழிவுகளை சந்திச்சிருக்கிறாங்க டெல்டா மாவட்டத்துல. பட் இந்த MONTHA புயலால வரப்போற மழையினால எந்த பாதிப்பும் ஏற்பட போறது இல்லையா? இதை வைத்து விவசாயிகளுக்கு சொல்ல போகிற தகவல் என்ன?
விவசாயிகளுக்கு வந்து ஒரு நிம்மதி தான் சொல்லலாம். இந்த நிகழ்வு தமிழ்நாடு வந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருக்கும். இப்ப ஆந்திர பிரதேசம் எப்படி பிரச்சனையை சந்திக்கிறதோ அந்த பிரச்சனையை தமிழ்நாடு சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போய்விடுது, தலைப்பாகையோட போய்விட்டது எனலாம், அப்படிதான் சொல்லணும். ஆகவே இப்பொழுதுக்கு இந்த நிகழ்வு விலகி கொண்டிருக்கிற காரணத்தினால நாளை காலை வரைக்கும், இன்றைக்கு இப்ப இருக்கிற மேகமோ நாளை கலைந்து போய்விடும். நாளை கொஞ்சம் கொஞ்சமா கலைந்துடும். இப்ப மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கிற சாரலும் நாளை காலை ஓஞ்சிரும். வடகடலோரம் இருக்கக்கூடிய அந்த மழையும், வடகோடி பகுதிகளில் திருவள்ளூர்ல சென்னையில் இருக்கக்கூடிய மழையும் இன்றைக்கு இரவு தீவிரமடைஞ்சு நாளை காலைல ஓய்ந்துரும். நாளைக்கு காலையில அதாவது ஒரு 12 மணி வரைக்கும் கூட பழவேற்காடு பகுதியில் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஓய்ந்தது என்றால் அடுத்த நிகழ்வு 3ஆம் தேதி தான். அதனால விவசாயிகளோட அறுவடை பணி, உலர்த்தும் பணி, பூச்சி விரட்டி அடிக்கும் பணி, அதை விற்பனை எல்லாம் உலர்த்தி விற்பனை செய்வதற்கு ஏற்ற உங்களுக்கு சாதகமான வெயிலும் வரப்போகுது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இடைவெளி கிடைக்க இருக்கிறது. அதுக்கு இடையில இடையில மழை வந்தாலும் பெருசா இருக்காது. அதாவது வெப்பச்சலன மழை எங்காவது ஒரு இடங்கள்ல பெய்யுமே தவிர அது பெருசா இருக்காது. அதுக்கும் வாய்ப்பு குறைவுதான். ஆகவே நல்ல ஒரு வாய்ப்பு விவசாயிகளுக்கும் சரி, அரசாங்கத்தோட முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு வடிகால வசதி செய்து எல்லாத்துக்குமே இது ஒரு வாய்ப்பு 4ஆம் தேதி வரை கொடுக்க இருக்கிறது இடைவெளி என்பதை தான் ஒரு வாரத்துக்கு அப்படிதான் சொல்லலாம்.
ஓகேங்க சார். தற்போதைய வானிலை நிலவரம் தொடர்பான பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, நன்றி.